Guys, welcome back to our channel. இந்த ரெண்டு பூவும் எங்கள் அம்மா கிட்ட கற்றுக்கிட்டு எங்கள் சின்னம்மா பொண்ணு வெட்டினாங்க. இந்த பூ வந்து அம்மா வெட்டுறாங்க. நார்மலாக பார்க்க வந்து ஈஸியாக தான் இருக்குது, பெண்ணால் வரைஞ்சி அதில் மேலேயே வெட்டலாம் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு வெட்டுறது வந்து ரொம்ப குட்டி குட்டியாக இருக்கிறதுனால வெட்டவே முடியல. அதுக்கே ஷார்ப்பான சிசராக இருந்தால் மட்டும்தான் வெட்ட முடியுது. கொஞ்சம் நார்மலான சிசரில் வந்து வெட்டவே வரல. இந்த பெண்ணால் வரைஞ்சி அதுக்கு மேலே வெட்டுறது வந்து அதுவும் ரொம்ப கஷ்டமாகவே இருக்குது. அம்மா வந்து இப்போ வந்து ஒரே ஃப்ளாரை வந்து ஒரு பக்கம் பேஸ்ட் பண்ணி பெண்ணால் பேஸ்ட் பண்ணி அதை வரைஞ்சிக்கிட்டாங்க. ஒரு பக்கம் ரெண்டு தாள் இருக்குது. அது வந்து நார்மலாக ஒரு தாள்லேயே வெட்டிட்டு இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் கைப்பட்டு தாள் கொஞ்சம் மாறிடும். அதனால வந்து அம்மா வந்து ரெண்டு பக்கமும் வச்சாங்க.
கோகோனட் ஆயில் வந்து
இப்போ வந்து நார்மல் ஒரு பேப்பரில் வெட்டுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் பொறுமையாக எடுக்கணும். எடுத்தால் நம்மளுக்கு வந்து நார்மலாக ஆகிடும். இப்போ வந்து அம்மா வந்து ஃப்ளார் லீவ்ஸ்லாம் இப்போ வந்து ஸ்டெம்மையும் வந்து அழகாக கட் பண்ணி எடுத்துட்டாங்க.
கட் பண்ணிட்டாங்க. ஃபஸ்ட்டு சொன்னல கோகோனட் ஆயில் அப்ளை பண்ணியிருந்தாங்க.
பொறுமையாக எடுக்கணும். இதை வந்து அப்புறம் வந்து வெட்டுவாங்க. அம்மாவுக்கு வந்து கண் பார்வை நல்லா தெரியல, நுணுக்கமாக வெட்ட முடியல அப்படின்னாங்க. அப்போதைக்கு அம்மாகிட்ட சொன்னேன், இந்த ஃப்ளாரை வந்து வெட்டினேன்னா நான் வந்து இந்த நானே ஒரு ஃப்ளார் ரோஸ் செஞ்சு கிஃப்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி அம்மா வந்து இந்த ஃப்ளார் வெட்டிட்டாங்க. அதனால நான் ரோஸ் செஞ்சதை அம்மாவுக்கு வந்து கிஃப்ட் கொடுத்துட்டேன். அந்த ரோஸ் நானே ஹேண்ட்மேடாக செஞ்சது. இப்போ வந்து ஒரு கல்லில் ரெண்டு மாங்கான்ற மாதிரி அப்ளை பண்ணி ஒரே மாதிரியே எடுத்தாச்சு.
கோகோனட் ஆயில் இந்த ஸ்டெம் வந்து இந்த சைடில் வரணும், இந்த ஸ்டெம் வந்து இந்த சைடில் வரணும், ரைட் லெஃப்ட்டை பொறுத்து. ஓகே, பாய்.